பம்பலப்பிட்டி வர்த்தகரின் கொலை தொடர்பில் 50க்கும் மேற்பட்டோரின் வாக்குமூலம் இதுவரை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. இதுவரை 7 போலீஸ் குழுக்கள் இக்கொலை தொடர்பில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட வர்த்தகர் காணாமற் போன தினமன்று இரவு உணவு உட்கொண்ட இடங்களில் உள்ள தொழிலாளர்களிடம் வாக்குமூலங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதுடன் தலை தாக்கப்பட்டதால் ஏற்பட்ட அதிக இரத்த கசிவு காரணமாக பம்பலப்பிட்டி வர்த்தகரின் மரணம் நேர்ந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் பிரேத பரிசோதனைகளை கேகாலை வைத்தியசாலையின் நீதிமன்ற வைத்திய அதிகாரி ரமேஷ் அழகியவண்ண மேற்கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரேதம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. இதேவேளை இந்த கொலை தொடர்பில் சந்தேகிக்கப்படும் ஐவரின் வெளிநாட்டு பயணங்களை தடை செய்யும் நீதிமன்ற உத்தரவு போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு கொழும்பு பொதுக்கடை நீதிமன்றில் இந்த உத்தரவை கோரியிருந்தது. கடந்த 21ஆம் திகதி காணாமற் போன கொலை செய்யப்பட்ட வர்த்தகரான முகமது சஹீப் சுலைமான் தொடர்பில் குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். வெளிநாட்டு பயணங்கள் தடை செய்யப்பட்ட குறித்த ஐவரிடமும் இதுவரை வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் கொலை தொடர்பில் தகவல் திரட்டும் நோக்கில் கொழும்பு நகரில் உள்ள CCTV கேமராக்களை போலீசார் பரிசீலனை செய்து வருவதுடன் பம்பலப்பிட்டி போலீசார் உள்ளிட்ட மேலும் 7 குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொலை செய்யப்பட்ட வர்த்தகரான முகமது சஹீப் சுலைமான் வெளிநாட்டிலிருந்து ஆடைகளை இறக்குமதி செய்யும் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பம்பலப்பிட்டி கொத்தலாவ ஒழுங்கையில் வசித்து வந்த 29 வயதுடைய அவர் இரு பிள்ளைகளின் தந்தையாவார்.